பதினெட்டாம் நூற்றாண்டில் அமெரிக்காவின் வணிகக் கப்பல்கள் மொராக்கோ கடல் வழியாகச் செல்லும்போது கடல் கொள்ளையர்களால் தாக்கி கொள்ளையடிக்கப்பட்டன. இதையடுத்து ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு தங்கள் நாட்டின் வழியாகச் சென்ற அமெரிக்க வணிக கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாக மொராக்கோவின் அப்போதைய மன்னர் சுல்தான் முகமது அறிவித்தார். இது மட்டுமின்றி உலக அளவில் அமெரிக்காவை தனி நாடாக அங்கீகரித்த முதல் நாடாகவும் மொராக்கோ இடம் பிடித்தது. பதினோரு ஆப்பிரிக்க நாடுகளில் பரவியுள்ள சஹாரா பாலைவனத்தின் பெரும்பான்மையான பகுதி மொராக்கோவில்தான் இருக்கிறது. பாலைவன பகுதிகளில் ஏற்படும் வறட்சியிலிருந்து தப்பிக்க இடம்பெயர்ந்த மக்கள் கடலோரங்களில் தங்கிய இடங்களிலேயே நகரங்கள் உருவாகின. தற்போதும் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த பகுதிகளில் கடும் வறட்சி ஏற்படுகிறது. வறட்சியை சமாளிக்க புதிய பாசன திட்டத்தை செயல்படுத்திய மொராக்கோ அதில் வெற்றியும் கண்டது. இதனால் இருபத்தி ஐந்து லட்சம் ஏக்கர் நிலத்திற்கு பாசன வசதி கிடைக்க விவசாய விளைபொருட்கள் அதிகரித்தன. பாலைவன பரப்பு அதிகமாவதை தடுக்க ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் மரங்களை நட்டு வருகிறது மொராக்கோ அரசு. ஆர்கன் மரம் போன்ற நன்கு வேர் ஊன்றி வளரக்கூடிய மரங்கள் அந்த பகுதியின் வளமான மேல் மண்ணை தக்க வைக்க உதவுகின்றன. அட்லஸ் மலைத்தொடர்கள் மொராக்கோவின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றாக இருக்கின்றன. இவை மழைநீர் சேகரிப்பு மையங்களாகவும் அவற்றை பள்ளத்தாக்கு பகுதிகளுக்கு விநியோகிக்கும் நீர் ஆதாரங்களாகவும் இருக்கின்றன. நாட்டில் பத்தொன்பது சதவிகித நிலம் மட்டுமே விவசாயம் செய்ய ஏற்றதாக இருந்தாலும் நாற்பத்தி ஐந்து சதவிகித தொழிலாளர்களுக்கு விவசாயமே வேலை வாய்ப்பை அளிக்கிறது. ஆண்டுதோறும் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரம் டன் பேரிச்சம்பழங்களை ஏற்றுமதி செய்யும் மொராக்கோ ஆகன் எண்ணெயை ஏற்றுமதி செய்யும் ஒரே நாடாக இருக்கிறது.
இது மட்டுமின்றி அங்கு இயற்கையாக கிடைக்கும் பாஸ்பேட் வளம் உரங்கள் மற்றும் ரசாயனங்கள் உற்பத்திக்கு பயன்படுகிறது. உலக அளவில் கிடைக்கும் பாஸ்பேட் அளவில் மூன்றில் இரண்டு பங்கு மொராக்கோவில் தான் கிடைக்கிறது. மொராக்கோவில் மட்டுமே காணப்படும் அரிய வகை துயா மரம் செல்வத்தின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. ரோமானியர்களின் காலத்திலிருந்தே பிரபலமாக இருக்கும் இந்த மரம் தற்போது ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் டேஷ்போர்ட் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் மே மாதம் மொராக்கோவில் நடைபெறும் ரோஜாக்களின் திருவிழா மிக பிரபலமானது. டேட்ஸ் பள்ளத்தாக்கு பகுதியில் ரோஜா பூக்கள் அதிகம் பயிரிடப்படுகின்றன. ஆண்டுதோறும் அங்கு ரோஜா பூ அறுவடை செய்யப்படும் நாளை விழாவாகவே கொண்டாடுகின்றனர். அறுவடை நாளை பொறுத்து விழா தேதியும் சற்றே மாறுபடுகிறது. மொராக்கோவில் நாட்டின் தலைவராக மன்னரும் அரசாங்கத்தின் தலைவராக பிரதமரும் இருக்கின்றனர். இஸ்லாமிய நாடுகளில் ஒரு நாட்டின் மத தலைவராக மன்னரே இருக்கும் ஒரே நாடு மொராக்கோதான். ஆண்டுதோறும் ஜூலை முப்பதாம் தேதி அரியணை நாளாக கொண்டாடப்படுகிறது. மொராக்கோவின் தற்போதைய மன்னர் அரியணை ஏறிய நாளை நினைவுகூரும் விதமாக இந்த கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. மொராக்கோவில் மூன்று புத்தாண்டுகள் கொண்டாடப்படுகின்றன. வழக்கமான ஆங்கில புத்தாண்டு, இஸ்லாமிய புத்தாண்டு மற்றும் ஆமசை புத்தாண்டு என்னும் மூன்று புத்தாண்டுகளை அந்நாட்டு மக்கள் விமர்சையாக கொண்டாடுகின்றனர். நீர் மின்சாரம் மற்றும் அணு மின்சார உற்பத்தி மொராக்கோவில் இல்லை. இதனால் எரிசக்தி பயன்பாடு பற்றி மொராக்கோ மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றனர். இதனால் ஆப்பிரிக்காவிலேயே மிகப்பெரிய காற்றாலையான தர்ஃபாயா காற்றாலையை அமைத்திருக்கிறது மொராக்கோ.
மொராக்கோவில் உள்ள நூர் மின் நிலையம் உலகின் மிகப்பெரிய சூரிய சக்தி மின் நிலையமாக இருக்கிறது. அங்குள்ள அகடிர் மாவட்டம் உலக அளவில் அதிக சூரிய ஒளியை பெறும் பகுதியாக இருக்கிறது. இதனால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவில் இங்கு சூரிய மின் ஆலை அமைக்கப்பட்டுள்ளது. இது மொராக்கோவின் தலைநகரான ரபாட்டை விட பெரியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. மொராக்கோவை பூனைகளின் தேசம் என்று குறிப்பிடலாம். அந்த அளவிற்கு சாலைகளில் ஏராளமான பூனைகள் உலா வருவதை நம்மால் பார்க்க முடியும். இவற்றுக்கு அந்தந்த பகுதியில் உள்ள பொதுமக்களே உணவளிக்கின்றனர். மொராக்கோவின் இசை ஐரோப்பிய, அரேபிய மற்றும் ஆப்பிரிக்க இசைகளின் கலவையாக இருக்கிறது. திரைப்பட படப்பிடிப்பிற்கு ஏற்ற பல இடங்களைக் கொண்ட மொராக்கோவில் உள்ள ஒரு பழமையான நகரம் புகழ்பெற்ற ஹாலிவுட் திரைப்படமான கிளாடியேட்டர் படத்தின் உருவாக்கத்திற்கு உதவியது. அந்த நகரம் பற்றிய தகவல்களை அறியலாம் இடைவேளைக்குப் பிறகு.